மிலிட்டரில இருந்து வர ஸ்டெப்சனும் அவன்கிட்ட ஒத்த மில்லிய கூட விட்டு வைக்காம உறிஞ்சி எடுக்குற வெறிபிடிச்ச Stepmom-உம். படத்தோட ஆரம்பத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு மிலிட்டரில இருந்து stepson வரான். அவனை பார்த்ததும் கு அவ்ளோ சந்தோஷம். முதல்ல அவனை மேல தொட்டு பார்த்து எவ்ளோ வளர்ந்திருக்கான்னு பாக்குறா. அப்றம் அப்படியே கீழ தொட்டு எவ்ளோ வளர்த்திருக்கான்னு அளக்குறா. அவ கட்டிப்புடிச்சு முத்தம் குடுக்குறதுலயே தெரியும் ஓட்ட பல மாசமா ஒட்டடை அடிக்காம இருக்குன்னு. இன்னைக்கு ஒரு புடின்னு நினைக்குறா. அப்றம் அவன் முன்னாடி எக்ஸர்சைஸ் யோகா பண்றா. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி காக்கா புடிக்குறா. அவனும் அப்தி இப்தி தடவுறான். கொஞ்ச நேரத்திலேயே ரெஸ்லிங் சண்டை போடுறாங்க. டிரெஸ் இடைஞ்சலா இருக்குன்னு லைட் ஆ கழட்டுறா. அவனுக்கு வெயிட் ஆ புடைக்குது. உயிர் நாடி துடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா விளையாட்டு வினை ஆகி அவளோட வீணைய வாசிக்கிறான். பல்லு படாம வாயில பால கறக்குறான். அது கீழ பாயாசமா மாறுது. மாறுன பாயாசத்தை ஊட்டி உடுவோம்னு கால மடக்கி வெச்சு உள்ள உடுறான். மிலிட்டரி பூலு மிரள வைக்கும் ஓலுனு டைட்டில் வைக்குற அளவு வெறித்தனமா பண்றான்.